அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரண ருண ரேகஸ்தானத்தில் உங்களுக்கு சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் தடை தாமதங்கள் நீங்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்ப்பது நல்லது. வருமானம் கூடும், மன நிம்மதி உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதம் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் இருப்பது நல்லது. மேலோட்டத்துடன் நீங்கள் கனிவை அனுசரிப்பது நல்லது. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனையை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில் உங்களுடைய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். அரசியல் துறையில மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லை என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் உதவியுடன் பாடங்களில் சந்தேகங்கள் நீங்கி தெளிவாக படிப்பது ரொம்பவே நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்ல போய் பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மையை பெற்றுத்தரும். அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவகாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். உறவினர்களின் வருகை இருக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரம் கட்டுக்கு அடங்காத செலவுகளால் மன அமை அமைதி குறையக்கூடியதாகும். புது புது முயற்சிகளால் தனவரவு அதிகரித்து கேளிக்கை ஈடுபாடு, இனிய பயணங்கள் ஆகியவை ஏற்பட்டு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரிகளுக்கு வியாபார சம்பந்தமான நல்ல செய்திகள் வரும். மக்களிடம் தங்களுடைய விற்பனை திறனை காட்டி வியாபாரத்தில் லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. அரசு அதிகாரிகளின் சந்திப்பு உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கு. புதிய பெண்களின் நட்பு பங்களிப்பு தரும் வகையில் இருக்கு. எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய சாதனைகளை புரிந்து மற்றவர்களின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. பெண்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது சிலருக்கு மன சஞ்சலங்களும் அலைச்சல்களும் ஏற்படலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்ப்புக்கு மேல் தாராளமான பணவரவு ஏற்பட்டு மகிழ்ச்சி கூடும். எடுக்கும் சிறு முயற்சிகள் கூட உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பெரிய மகான்களின் தரிசனம் அருளாசியும் உங்களுக்கு கிடைக்கலாம். சிலருக்கு வியாபார போட்டிகள், வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். விற்பனை பிரதிநிதிகள் தங்களுடைய தனி திறமைகளை புதிய இலக்குகளை எட்டி அதிக மாற்றங்களையும் பாராட்டுகளையும் பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பணிபுரியும் நபர்களுக்கு மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பால் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சாதுக்கள் தரிசனம் மற்றும் புண்ணிய கதைகள் கேட்டல் என பொழுதுபோக்கு பக்தியுமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் அனுபவங்களையும் பெற்று கௌரவத்தையும் அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த அளவு வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்குமா என்ற எண்ணம் உண்டாகலாம். கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நன்மையை பெற்றுத்தரும். எல்லாவித ஆணவங்களையும் சரியாக வைத்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஆனால் மனதில் ஏதாவது ஒரு குறை இருக்கும், வெளிக்காட்ட மாட்டீங்க. இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்களை சந்திக்க நேரிடலாம். மேலதிகாரிகள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது நல்லது. விவேகமாக செயல்படுவது வெற்றியை பெற்றுத்தரும். எதிர்பார்த்ததற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். கவனம் தேவை. வீண் அலைச்சல் ஏற்படலாம். பெண்களுக்கு மனோதைரியம் கூடும். காரியம் அனுகூலமாக உண்டாகலாம். எதிர்பார்த்த பணவரவு வந்து உங்களுக்கு சேரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. புதிய நண்பர்களிடம் கவனமாக இருப்பது நன்மையை பெற்றுத்தரும். உறவினர்களின் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பணம் சம்பாதிப்புல எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு ஊக்கம் ஏற்படலாம். சுறுசுறுப்பாக பணிபுரியும், கடினமாக உழைத்து உங்களுடைய இலக்கை நீங்க எட்டுவீங்க. காவல்துறை மற்றும் இராணுவ பணியாளர்கள் தங்களுடைய திறமைகளை காட்டி பல சாகசங்களை நிகழ்த்துவாங்க. குடும்பத்துல வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் மனக்கசப்புகளை தவிர்க்கலாம். பணிபுரியும் இடத்துல அதிகாரிகளுடன் அனுசரித்து சென்றால் முன்னேற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் மூலம் ஆதாயம் அதிகரிக்கலாம். கல்வியில வெற்றி பெற கடினமாக நீங்க படிக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளிநாடு செல்வதற்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபகரமானதாக நடக்கும். பண தட்டுப்பாடுகள் படிப்படியாக குறைந்து பொருள் வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். சந்திரனின் இடமாற்றங்கள் சாதகமான நிலையில இருக்கு. பெரிய மனிதர்களின் ஆதரவால் புதிய தொழிலை நீங்க தொடங்குவீங்க.
லாட்ரி பந்தயம் போன்றவற்றை உங்களின் வருமானத்தை பெருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. மனைவி ஆசைப்பட்டு கேட்ட நகைகளை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்துல சுப காரியங்களுக்கான ஏற்பாடுகளை செய்வீங்க. குரு பதினோராம் இடத்துல இருக்காரு. மழலை செல்வம் உண்டாகி குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். பழைய கடன்களை அடைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு கட்ட முயற்சி மேற்கொள்வீங்க. புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. எந்த தொழிலாக இருந்தாலும் ஏற்றமும் வருமானமும் அதிகரிக்கும். சுக்கிரன் ஆறு ஏழாம் இடத்துல இருக்காரு. காதல் கைகூடி வரும். கனவு பழித்து உங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. சனி எட்டாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஊழியர்களின் பற்றாக்குறையால் உற்பத்தி குறையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தவறான பழக்கம் உள்ளவரிடம் நெருக்கம் வைத்து கொண்டால் அவமானத்தை நீங்க சந்திக்கலாம். ராகு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. பிரபலமான மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு புகழை ஏற்படுத்தி தரும். கேது மூன்றாம் இடத்துல இருக்காரு. விருந்து நிகழ்ச்சிகள் மேலதிகாரிகளின் கவனத்தை கவரும் வகையில அரசு ஊழியர்கள் மக்களின் பாராட்டை பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. கடகராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. வீட்டு பூஜை அறையில நீங்கள் தீபமேற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில தீபமேற்றி வழிபட்டு வழங்குவது நிறைய நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கடகராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. பண வரவிற்கு குறைவு இல்லை. உடல் ஆரோக்கியம் சீராகும். குடும்ப தொடர்பான முக்கியமான முடிவுகளை பல முறை யோசித்து எடுப்பதால் பாதிப்புகளை நீங்க தவிர்க்கலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் மன நிம்மதி சற்று குறையக்கூடும் என்பதால் கவனமாக இருக்க வேணும். அலுவலகத்தில் பணி சுமை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளை முடிக்க உதவி செய்வாங்க. வியாபாரிகள் விற்பனைகளை சுமாராக தான் இருக்கும். லாபமும் குறைவாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் மனதில் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிய முடிவுகள் எடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு மூன்று. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் நரசிம்மரை வழிபட்டு வருவது நிறைய நன்மைகளை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.